அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இன்று ஜெய்தூன் எண்ணெய் என்று அழைக்கப்படும் ஆலிவ் எண்ணெயினுடைய மருத்துவ குணங்களை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். இது சொர்க்கத்திலிருந்து கிடைக்கப்பட்ட ஒன்று. இதன் பயன்களை பற்றி, இதன் சிறப்புகளை பற்றியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுகின்றார்கள். இந்த ஹதீஸை சையத் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஆலிவ் எண்ணெயை உண்ணுங்கள், அது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மரம் என்பதால் அதை உங்கள் உடம்பிலும் தடவிக்கொள்ளுங்கள் என்று வந்துள்ளது. இந்த ஹதீஸ் திர்மிதி மற்றும் இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இன்னொரு அறிவிப்பிலும் இவ்வாறு வந்துள்ளது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜெய்தூன் எண்ணெயை உணவில் சேர்த்து கொள்ளுங்கள், அதை பூசிக்கொள்ளுங்கள், ஏனெனில் அது அருள் நிறைந்த மரத்திலிருந்து வருவதாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி எனும் ஹதீஸ் கிரந்தத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே நாம் இந்த ஜெய்தூன் எண்ணெயை எங்கள் தலைமுடி மற்றும் எங்களினுடைய உடலில் தேய்த்து கொள்ளலாம். இந்த ஜெய்தூன் பழத்தை நாங்கள் சாப்பிடலாம். இது பச்சையாக இருக்கும் போது பச்சை நிறத்திலும், இது பழுத்தால் கருப்பு நிறத்திலும் மாறும். நாம் இந்த கருப்பு நிற பழத்திலிருந்து தான் இந்த ஜெய்தூன் எண்ணெயை பெற்றுக்கொள்கின்றோம். இது பரக்கத் செய்யப்பட்ட மரத்திலிருந்து பெறப்படும் எண்ணெயாகும். எனவே இதில் எழுபது விதமான நோய்களுக்கு நிவாரணம் இருக்கின்றது என கூறப்படுகின்றது. இந்த ஜெய்தூன் எண்ணெயை பற்றியும் இந்த ஜெய்தூன் மரத்தை பற்றியும் அல்லாஹ் அல் குர்ஆனிலும் குறிப்பிட்டுள்ளான். சூரத்துல் நஹல், அன்னூர் மற்றும் சூரா முஹ்மின் ஆகியவற்றில் குறிப்பிட்டுள்ளான். இதன் சிறப்புகளை இன்றைய மருத்துவ உலகமும் வியந்து பார்க்கின்றது. இதில் அந்த அளவுக்கு அதிகளவான மருத்துவ பலன்கள் காணப்படுகின்றன. இதனை நாம் எங்களுடைய சருமத்துக்கு தேய்த்தால் எங்களுடைய சருமம் மிருதுவாகும். எங்களுடைய முகத்துக்கு தேய்த்தால் முகத்தில் உள்ள கரும்புள்ளி அடையாளங்கள் அனைத்தையும் நீக்கும் சக்தி இந்த எண்ணெய்க்கு உண்டு என இன்றைய மருத்துவ விஞ்ஞான உலகம் குறிப்பிடுகின்றது. எங்களுடைய தலைமுடிக்கும் இதை தேய்த்து வரலாம். இதில் அந்த அளவுக்கு மருத்துவ பலன்கள் பொதிந்து கிடக்கின்றன. எங்களுடைய தலைமுடி பிரச்சனைகள் நீங்க இந்த ஆலிவ் ஆயில் மிகவும் உறுதுணையாக இருக்கின்றது என கூறப்படுகின்றது. முடியின் வளர்ச்சிக்கும் முடி உதிர்வது நிற்கவும் தலையிலுள்ள பொடுகுகள் நீங்கவும் இந்த ஆலிவ் ஆயில் உதவி புரிகின்றது என கூறப்படுகின்றது.
எனவே நாங்கள் இந்த எண்ணெயை எங்கள் சருமத்துக்கு தேய்த்தல், தலைக்கு தேய்த்தல் போன்றவற்றோடு மாத்திரம் நிறுத்தி கொள்ளாமல் இதை நாங்கள் எங்களுடைய உணவுக்கும் பயன்படுத்தலாம். அதே நேரம் நாங்கள் இந்த எண்ணெயை ஒரு டீ ஸ்பூன் அளவுக்கு குறைவாகவும் அல்லது ஒரு டீ ஸ்பூன் அளவு எடுத்தும் எங்களுக்கு இந்த எண்ணெயை மாத்திரமே குடித்து வரவும் முடியும். அத்துடன் ரொட்டி, பான் போன்ற உணவுப் பொருட்களுடன் இந்த எண்ணெயை தொட்டும் சாப்பிடலாம். எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரொட்டியோடு அல்லது பான் போன்ற பொருட்களோடு இந்த எண்ணெயை தொட்டு சாப்பிடும் பழக்கம் கிடையாது. ஆனால் அரபு நாட்டை சேர்ந்தவர்கள் இதனை அப்படியும் பயன்படுத்துகின்றார்கள். எங்களுக்கு அப்படி இதை பயன்படுத்த முடியவில்லை என்றால் சமையலுக்கு பயன்படுத்தலாம். இதில் அந்த அளவு மருத்துவ குணங்கள் நிறைந்து கிடக்கின்றன. இந்த ஆலிவ் ஆயிலை நாம் வாங்கும் பொழுது சிறந்த சுத்தமான ஆலிவ் ஆயிலை பார்த்து வாங்கிக் கொள்ள வேண்டும். கடைகளில் பல வகையான ஆலிவ் ஆயில்கள் விற்பனைக்கு வருகின்றன. அதில் சுத்தமான ஆலிவ் ஆயிலும் இருக்கின்றது. அத்துடன் வேறு எண்ணெய்களுடன் கலப்படம் செய்யப்பட்ட ஆலிவ் ஆயிலும் இருக்கின்றது. நாம் இதில் சுத்தமான ஆலிவ் ஆயிலை பார்த்து வாங்கிக் கொள்ள வேண்டும். ரீஃபைண்ட் ஆயில் வாங்குவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். ரீஃபைண்ட் ஆயிலில் வேறு வகையான எண்ணெய்களும் கலக்கப்பட்டுள்ளது. நாம் இதற்கு எக்ஸ்ட்ரா வெர்ஜின் ஆலிவ் ஆயில் என்று இருக்கும், அதை வாங்கிக் கொள்ளலாம். அல்லது ஆர்கானிக் ஆலிவ் ஆயில் இருக்கும், அதுவும் நூறு வீதம் ஆலிவ் ஆயிலாக இருந்தால் அதையும் வாங்கி எங்களுடைய தலைமுடி, உங்களுடைய சருமம், எங்களுடைய உணவுக்கு பயன்படுத்தலாம். இப்பொழுது நாம் இந்த ஆலிவ் எண்ணெயை பற்றி இன்றைய நவீன விஞ்ஞான உலகம் என்ன சொல்கின்றது, அதன் மருத்துவ பயன்களை இன்றைய நவீன விஞ்ஞான உலகம் எவ்வாறு எங்களுக்கு காட்டித் தருகின்றது என்பதனை நாம் நோக்கலாம். விட்டமின்கள் ஏ, டி, இ மற்றும் கே ஆகியவற்றை உட்கிரகிக்க இந்த எண்ணெய் உதவுகின்றது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் புற்றுநோய் வருவதற்கான சாத்தியங்களை வெகுவாக குறைக்கின்றது. சூரியனில் இருந்து வரும் தீமை விளைவிக்கும் கதிர்கள் தோலை கருப்பாகவும் தடிமனாகவும் மாற்றும்.
ஆனால் இந்த ஆலிவ் எண்ணெய் தீமை செய்யும் கதிர்களின் பாதிப்பிலிருந்து தோலை காக்கின்றது. கருமை நிறம் படிப்படியாக குறைந்து தோல் இயல்பு நிறத்துக்கு திரும்பும். தோல் மென்மையாகவும் இளமையாகவும் தோற்றமளிக்கும். நம் உடலில் தினம் புது செல்கள் உருவாகி பழைய செல்கள் உதிர்கின்றன. சிறிது சர்க்கரையும் ஆலிவ் ஆயிலும் கலந்து முகத்தில் தேய்த்தால் மிகுதியான இறந்த செல்கள் உதிர்ந்து முகம் பளபளப்பாகும். கூந்தலுக்கு ஆலிவ் ஆயிலை உபயோகிப்பதால் கூந்தல் வலுவானதாகவும் அடர்த்தியாவதுடன் கூந்தல் செழுமையாகவும் காட்சி தரும். ஆலிவ் ஆயில் எங்கள் கூந்தலுக்கு டீப் கண்டிஷனராகவும் பொடுகு தொல்லையை தீர்க்கவும் உதவும். மேலும் மலச்சிக்கலை தீர்க்கும் சக்தியும் இந்த ஆலிவ் ஆயிலுக்கு இருக்கின்றது என கூறப்படுகின்றது.
மலச்சிக்கல் ஒரு வியாதி என்பதை விட ஒரு குறைபாடு என்று கூறுவதே சிறந்தது. ஒரு சிலர் மலச்சிக்கலை தீர்ப்பதற்கு ரசாயனங்கள் நிறைந்த மாத்திரைகள் மற்றும் மருந்துகளை பயன்படுத்துகின்றனர். அதை விட்டுவிட்டு காலை தூங்கி எழுந்தவுடன் ஒரு டீஸ்பூன் ஆலிவ் ஆயிலும் இரவு தூங்குவதற்கு முன்பு ஒரு டீஸ்பூன் ஆலிவ் ஆயிலும் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இந்த மல சிக்கல் பிரச்சனை நீங்கும் என கூறப்படுகின்றது. ஸ்ட்ரோக் என்பது நரம்பு மண்டலம் பாதிப்பால் மயக்கம் ஏற்பட்டு பேச்சு குளறல், உடலின் ஒரு பக்கம் செயலிழப்பது போன்றவற்றை ஏற்படுத்தும் ஒரு பாதிப்பாகும். இந்த வியாதி வயதானவர்களுக்கு அதிகம் ஏற்படுகின்றது. ஆலிவ் எண்ணெய் கொண்டு சமைக்கப்பட்ட பதார்த்தங்களை சாப்பிட்டு வருவதால் இந்த ஸ்ட்ரோக் ஏற்படும் அபாயத்தை வெகுவாக குறைக்க முடியும். மேலும் சிறுநீரக கற்களை நீக்கும் சக்தியும், மன அழுத்தத்தை குறைக்கும் சக்தியும், பாத வெடிப்புகளை சரி செய்யும் சக்தியும் இந்த ஆலிவ் ஆயிலுக்கு இருக்கின்றது என கூறப்படுகின்றது. எங்களுடைய பாதங்களில் வெடிப்பு ஏற்பட்டால் அந்த இடங்களில் ஆலிவ் எண்ணெயை தடவி வந்தால் பாத வெடிப்பு கூடிய சீக்கிரம் குணமாகும் என்று மருத்துவ உலகம் கூறுகின்றது. மேலும் எங்களுடைய தோல் வியாதிகளை நீக்கும் சக்தியும் இந்த ஆலிவ் ஆயிலுக்கு இருக்கின்றது என கூறப்படுகின்றது. நமது சருமம் எனப்படும் மேற்புற தோலின் ஈரப்பதம் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். ஈரப்பதம் குறைவதாலும் சில வகையான நுண்ணுயிர்கள் தொற்றுக்களாலும் சிலருக்கு தோலில் அரிப்பு, தோல் வறட்சி மற்றும் வெடிப்பு ஏற்படுவதை தடுக்கின்றது. தோல் பளபளப்பை மேம்படுத்தி இளமை தோற்றத்தை பாதுகாக்கின்றது. இதைத்தான் எங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றே கூறியுள்ளார்கள். இதை உங்களுடைய மேனியில் பூசிக்கொள்ளுங்கள் என்று. அத்துடன் அல்லாஹ்வும் இதை பற்றி இது பரக்கத் செய்யப்பட்ட மரத்திலிருந்து வந்தது என கூறுகின்றான். எனவே இதன் பரக்கத்துக்கள் ஏராளம். எனவே நாமும் இந்த ஆலிவ் ஆயிலை எங்களுடைய உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும், உடம்பிலும் தடவிக்கொள்ள வேண்டும், தலைக்கும் உபயோகிக்கலாம். நாம் மேலே சொன்னது போல நாம் இந்த ஆலிவ் ஆயிலை பயன்படுத்தும் போது சுத்தமான ஆலிவ் ஆயிலை வாங்கி பயன்படுத்த வேண்டும். கலப்படமான எண்ணெய்களும் மார்க்கெட்டில் இருக்கின்றன. அவைகளை வாங்கி பயன்படுத்துவதனால் எங்களுக்கு நன்மையை அடைந்து கொள்ள முடியாது, அதன் பலன்கள் எங்களுக்கு முழுமையாக கிடைக்காது. எனவே நாம் எக்ஸ்ட்ரா வர்ஜின் ஆலிவ் ஆயில் என்று கடைகளில் கிடைக்கும், அவற்றை வாங்கி பயன்படுத்தலாம். அது மட்டுமின்றி நாம் இந்த ஜைத்தூன் எண்ணெயை தேய்த்து வந்தால், அதன் கனிகளை சாப்பிட்டு வந்தால் ஷைத்தான் எங்களிடம் நாற்பது நாளைக்கு நெருங்க மாட்டான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே இவ்வளவு பரக்கத்துக்கள் நிறைந்த இந்த எண்ணெயை நாமும் பயன்படுத்துவதை வழக்கமாக்கிக் கொள்ளுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.